இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point செவனில் ninth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் பெருக்கல் பலன் இருபத்தி ஏழு மற்றும் அவைகளின் இரண்டு இரண்டு உறுப்புகளின் பெருக்கல் பலனின் கூடுதல் ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு எனில் அந்த மூன்று உறுப்புகளை காண்க. ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ மூன்று உறுப்பு பெருக்கல் பலன் என்ன வந்து கொடுத்துட்டாங்க? இருபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்துருக்கிறதோடைய இரண்டு இரண்டு உறுப்புகளோட பெருக்கல் பலன் வந்து கூடுதல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு கொடுத்துருக்காங்க. பெருக்கல் பலன் ஒன்று கொடுத்துருக்காங்க, கூடுதல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன கேட்டிருக்கு நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த அடுத்தடுத்த இந்த வார்த்தை வந்துச்சுனாவே பெருக்குத்தொடர் வரிசைக்கான அடுத்தடுத்து மூன்று உறுப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். A by R comma A comma A R. சரிங்களா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் ஃபஸ்ட்டு கூடுதல் கண்டுபிடிக்க போகிறோம், அடுத்து பெருக்கல் பலன். சரிங்களா? கண்டுபிடிச்சோம்னா நமக்கு அந்த மூன்று உறுப்புகளுடைய என்ன கிடைச்சிருமா? இந்த மாதிரி சம்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க, ஏன்னா இந்த மாதிரி மாடல் ஃபுல்லாகவே இம்பார்ட்டன்ட் சம்ஸ் தான் வரும். சரிங்களா? பாருங்க, இப்போ நல்லா தெரியும் பெருக்குத்தொடர் வரிசைனாவே அடுத்தடுத்து மூன்று உறுப்புகளுக்கான ஃபார்முலா வந்து A divide by R comma A comma A R. சரிங்களா? இப்போ அடுத்தடுத்து மூன்று உறுப்புகள் நம்ம ஃபார்முலா எடுத்து எழுதிட்டோம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பெருக்கல் பலன் கொடுத்துருக்காங்களா? பெருக்கல் பலன் கொடுத்துருக்காங்க. கூட பாருங்கள், கூடுதல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெருக்கல் பலனோட மதிப்பு என்ன? இருபத்தி ஏழு. இப்போது பெருக்கல் நம்ம பெருக்கலாமா? A divide by R into A into A R equal இருபத்தி ஏழு. இப்போ இங்கே பெருக்கல் இருக்கிற ஆருக்கும் வகுத்தில் இருக்கிற கேன்சல் ஆயிருமா? இங்கே எனக்கு இது மூணு ஏ மட்டும்தான் இருக்குது. இப்போது மூணு ஏ பெருக்கல் இருக்கிறதுனால கூட்டினா இப்போங்க ஏ ஸ்கியூப்னு வருமா? ஏன்னா மூணு பெருக்கல் தான் இருக்குது. ஈக்குவல் இருபத்தி ஏழு. இப்போ இந்த இருபத்தி ஏழுன்றதை வந்து சுருக்கலாமா? சுருக்கும் போது பாருங்கள், இருபத்தி ஏழு சுருக்கும்போது மூணு மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு. மறுபடியும் ஒன்பது போடலாமா? மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. அடுத்து ஒன்று இன்ட்டு மூணு மூணு. நமக்கு எத்தனை மூணு இருக்குது? மூணு மூணு இருக்குது. இது வந்து மூணு ஸ்கொ ஸ்கியூப்னு எழுதலாமா? அப்போ ஏ ஸ்கியூப் ஈக்குவல் மூணு ஸ்கியூப். ரெண்டு பக்கம் ஸ்கியூப் காமனாக இருக்குது, கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா ஏவோட மதிப்பு என்ன? மூணு. இதை இப்படியும் போட்டுக்கலாம். இல்லை இந்த பக்கம் ஸ்கியூபாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வரும்போது ரூட் வந்து மாறுமா? அப்போ என்ன வரும்? ரூட் இருபத்தி ஒன்று இப்படி போடுங்க, இல்லை இப்படி போட்டுக்கோங்க. ரூட் இருபத்தி ஏழுன்னு வரும். இருபத்தி ஏழுக்கு வந்து ரூட் போட்டுங்கன்னா என்ன வரும்? சேம் இதே போல தான் ஸ்கியூப் ரூட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு வரும். இப்போ ஸ்கியூப்னா இந்த மூணு டேர்ம்லேருந்து ஒரு மூணு காமனாக வெளியே எடுத்துக்கிட்டாங்கன்னா மூணு. இப்போ ஏவோட மதிப்பு மூணு. இப்படியும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். சரிங்களா?
அடுத்து பாருங்க, கொடுத்துருக்காங்க நமக்கு கூடுதல். எந்த கூடுதல்? இரண்டு இரண்டு உறுப்புகளின் பெருக்கல் பலன் கூடுதல். அப்போ ரெண்டு ரெண்டு உறுப்பை வந்து பெருக்கிறதுக்கான கூடுதல் பலன் கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு என்ன நம்ம எடுத்திருக்கோம்? மூன்று உறுப்புகள் வந்து A divide by R comma A comma ஏன்னு எடுத்திருக்கோமா? இப்போ இரண்டு இரண்டு உறுப்புன்னும் போது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு உறுப்பையும் பெருக்கணும். இப்போ ஏ ஏ டிவைட் பை ஆரையும் ஏவையும் பெருக்கணும். அடுத்து ரெண்டு உறுப்புன்னா ஏவையும் ஏஆரையும் பெருக்கணும். அடுத்து ஏஆரையும் ஏஆர் ஏ டிவைட் பை ஆரையும், சரிங்களா? இது மாதிரி ரெண்டு ரெண்டு உறுப்பாக எடுத்து நம்ம பெருக்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, A divide by R into A பெருக்கியாச்சா? இங்கே கூடுதல்ன்றதுனால ப்ளஸ் போட்டுக்கலாம். அடுத்து ஏவையும் ஏஆரையும் பெருக்கணும், ஏ இன்ட்டு ஏஆர். அடுத்து கூடுதலுக்கு ப்ளஸ்ஸு. அடுத்து இந்த கடைசியாக இருக்கிற ஏஆரையும் முதல்ல இருக்க ஏ டிவைட் பை ஆரையும் பெருக்கணும். இப்போ எடுத்து எழுதிட்டுமா? ஏ டிவைட் பை ஆர் இதோடைய கூடுதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா இரண்டு இரண்டு உறுப்புகளையும் கூடுதல் வந்து எவ்வளோ? ஐம்பத்தி ஏழு. ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு, சரிங்களா? இப்போது இதில் என்ன கேன்சல் ஆகுமான்னு பார்க்கலாமா? இப்போ இங்கே பெருக்கல் இருக்கிற ஆருக்கும் வகுத்தில் இருக்கிற ஆருக்கும் கேன்சல் ஆகும், வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஏவும் ஏவும் பெருக்கல் இருக்குது, அப்படி பெருக்கலாம். ஏ ஸ்கொயர் டிவைட் பை ஆர்னு வரும். Plus A into A A square, R இருக்கிறதுனால ஏ ஸ்கொயர் ஆர். அடுத்து ப்ளஸ்ஸு. அடுத்து பாருங்க, A into A A square, A square மட்டும் வரும். ஏன்னா ஆறுக்கும் ஆறுக்கும் கேன்சல் ஆயிடுச்சு. ஈக்குவல் ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இப்போ இந்த மூணில் காமனாக என்ன எடுக்க முடியும் வெளியேன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் வெளியே எடுக்க முடியுமா? ஏ ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டிங்கன்னா உள்ளே என்ன வரும்? எதுவுமே இல்லைன்னா ஒன்றுங்கிறது அர்த்தம். இப்போ ஒன்று டிவைட் பை ஆறுன்னு வருமா? அடுத்து ப்ளஸ் இப்போ இங்கே ஏ ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டோம், உள்ள என்ன இருக்கும்? ஆறு மட்டும் இருக்கும். அடுத்து ப்ளஸ் இங்கே ஏ ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டாங்கன்னா எதுவுமே இல்லைன்னா ஒன்றுங்கிறது அர்த்தம். ஈக்குவல் ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இப்போது முதல்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி டேர்ம் வரும்போது ஒன்று இப்படி இந்த ரெண்டு ரெண்டு டேர்மாக எடுத்தும் பிரிக்கலாம், இல்லை மேலேயும் கீழேயும் ஆறால் பெருக்கிட்டு கீ கீழே சமமாக ஆறு வர மாதிரி பெருக்கலாம் அப்படின்ட்டு இதுக்கு முன்னே சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போ ஏ ஸ்கொயர் டிவைட் பாருங்க, எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தமா? கீழே ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று plus R into R R square, R into ஒன்று ஆர் ப்ளஸ் ஒன்று அப்படியே வந்துடும். ஈக்குவல் ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. அடுத்து ஏ ஸ்கொயர் இன்ட்டு இப்போ கீழே வந்து ஒன்று அர்த்தமா? ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் சேம் ஒன்று ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். அடுத்து இருக்கிற ப்ளஸ்ஸு ஒன்று into R R divide by R இருக்கா, இந்த ஆர் அப்படியே வந்துடும். ஈக்குவல் ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டெப்லேயும் போடலாம், இல்லை மேலேயும் கீழே ஆறால் பெருக்கியும் போட்டுக்கலாம்.
இப்போ அடுத்து பாருங்கள், ஏ ஸ்கொயரா நம்ம ஆல்ரெடி ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் மூணுன்னுட்டு. இங்கே அப்ளை பண்ணலாமா? அப்போ என்ன வரும்? மூணு ஸ்கொயர்னு வருமா? இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் ஆர்னு வரும், டிவைட் பை ஆர் ஈக்குவல் ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இப்போ மூணு மூணு ஸ்கொயர்னால் மூணு இன்ட்டு மூணு பெருக்கும்போது என்னாகும்? ஒன்பதுன்னு வரும். ஒன்பது இன்ட்டு கொஞ்சம் ஆர்டர் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும்போது என்ன வரும்? R square plus R plus ஒன்று வருமா ஆர்டரா? டிவைட் பை ஆர் ஈக்குவல் ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இப்போ இங்கே பெருக்கலாக இருக்கிற அந்த ஒன்பது இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் மாறுமா? இப்போ R square plus R plus one divide by R equal ஐம்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்பது. சரிங்களா? பெருக்கல் இருக்குது. R square plus R plus one divide by R equal ஐம்பத்தி ஏழு ரெண்டையும் ஒன்பதையும் பெருக்குன்னா பதினெட்டா? இப்போ பாருங்கள், இது கேன்சல் பண்ண முடியுமான்னா இப்போ ரெண்டு வந்து மூணு கேன்சல் ஆகுமா? ஆறு மூணு பதினெட்டு. இப்போ பாருங்கள், அஞ்சில் ஒரு மூணு இருக்கா? ஒரு மூணு மூணு மீதி ரெண்டு, இருபத்தி ஏழில் ஒன்பது மூணு இருக்குது. பத்தொம்போது டிவைட் பை ஆறுன்னு வருமா? இப்போ R square plus R plus one divide by R equal பத்தொன்பது டிவைட் பை ஆர். இப்போ இந்த பக்கம் ஆர் வந்து வகுத்தில் இருக்குது, ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல் வருமா? அதே போல் இங்கே இருக்கிற ஆர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் இருக்கிறது பெருக்கல் வருமா? மாற்றி எழுதிக்கலாம். இப்போது ஆறு into R square plus R plus one equal என்ன வரும்? பத்தொம்போது ஆறுன்னு வருமா? இப்போ இந்த ஆறை வந்து உள்ளே கொண்டு பெருக்கலாம். உள்ளே கொண்டு பெருக்கும் போது ஆறு இன்ட்டு ஆர் ஸ்கொயர் ஆறு ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் அதே போல் ஆறு இன்ட்டு ஆர் ஆறு ஆர் ப்ளஸ் ஆறு இன்ட்டு ஒன்று ஆறு வரும், ஈக்குவல் பத்தொம்போது ஆர். இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற அந்த பத்தொம்போது ஆர் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸில் மாறுமா? அப்போ என்னாகும்? ஆறு ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு ஆர் ப்ளஸ் ஆறு மைனஸ் பத்தொம்போது ஈக்குவல் எதுவுமே இல்லைன்னா ஜீரோ. பத்தொம்போது ஆர் ஈக்குவல் ஜீரோ. இப்போ இங்கே ப்ளஸ் ஆறு ஆர் இருக்குது, இங்கே மைனஸ் பத்தொம்போது ஆறு இருக்குது. கழிச்சா மை பதிமூணு ஆறுன்னு வரும். பெரிய நம்பருக்கான குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் பதிமூணு ஆர். வாங்க, இப்போ என்ன வரும்? ஆறு ஆர் ஸ்கொயர் மைனஸ் பதிமூணு ஆர் ப்ளஸ் ஆறுன்னு வருமா? இப்போ இது காரணி மெத்தடில் இருக்குது, காரணிப்படுத்துவோமா? ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு, இங்கே இருக்குது மைனஸ் பதிமூணு. அப்போது பெருக்கினா நமக்கு முப்பத்தி ஆறு வரணும், கூட்டினாலோ கழிச்சாலோ பதிமூணு வரணும். சரிங்களா? அப்போது ஒன்பது இன்ட்டு நாலு போடலாமா? ஒன்பது இன்ட்டு நாலு முப்பத்தி ஆறு. ரெண்டுத்துக்கும் மைனஸ் கொடுத்தாங்கன்னா மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ஒன்பது இன்ட்டு நாலு முப்பத்தி ஆறு. இப்போ குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் பதிமூணு. சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துறதுக்கு முன்னாடி இங்கே முன்னாடி இருக்கிற இந்த ஆறை கொண்டு கீழே வகுத்து பார்க்கலாமா? இல்லை கேன்சல் ஆகாமாயிட்டு. இப்போ ஆறால் வகுத்தாங்கன்னா பாருங்க, மூணு ரெண்டு வகுப்படுமா? ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. இங்கே மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ எடுத்து எழுதும்போது என்னாகும்? இந்த கீழே என்ன இருக்கோ அந்த நம்பர் தான் முதல்ல எழுதணும். ரெண்டு ஆர் மைனஸ் ஒன்பது இன்ட்டு அடுத்துங்க எனக்கு மூணா மூணு ஆர் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? சரி, ரெண்டு இங்கே ரெண்டு கேன்சல் பண்ணிட்டோம், ரெண்டு இங்கே மூணு. சரிங்களா? இப்போ பிரித்து எழுதிக்கலாமா? ரெண்டு ஆர் மைனஸ் மூணு ஈக்குவல் ஜீரோ கமா மூணு ஆர் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இந்த பக்கம் மைனஸ் மூணாக இருக்கிறது இந்த பக்கம் ப்ளஸ் மூணாக மாறுமா? அப்போது ரெண்டு ஆர் ஈக்குவல் ப்ளஸ் மூணு. நமக்கு ஆரோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போது பெருக்கல இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? அப்போ ஆர் ஈக்குவல் மூணு டிவைட் பை ரெண்டு. இது ஆரோட மதிப்பு ஒன்று. இன்னொன்று பாருங்கள், இங்கே மைனஸ் ரெண்டாக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ரெண்டாக மாறும். இப்போ மூணு ஆர் ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு. ஆரோட மதிப்பு மட்டும் தான் வேணும். ஆரை மட்டும் வச்சு இந்த பெருக்கல் இருக்கிற மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? ரெண்டு டிவைட் பை மூணு. நமக்கு ஆர் வந்து ரெண்டு மதிப்பு கிடச்சிருக்கு. அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் ரெண்டுத்துக்கும் நம்ம கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஏ ஈக்குவல் மூணு மற்றும் ஆர் ஒரு மதிப்பு எடுத்துக்கலாமா? ஆர் ஈக்குவல் ஃபஸ்ட்டு மூணு டிவைட் பை ரெண்டு, ரெண்டு எனில். இப்போ ரெண்டுன்னும் போது அடுத்தடுத்த மூன்று உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஃபார்முலா பாருங்கள், A divide by R comma A comma ஏஆரா அடுத்தடுத்து மூன்று உறுப்புகள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இல்லை வேணும்னு நீங்கள் இங்கேயும் எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட மதிப்பு என்ன? மூணு டிவைட் பை ஆரோட மதிப்பு என்ன? மூணு டிவைட் பை ரெண்டு கமா ஏவோட மதிப்பு மூணு கமா அடுத்து ஏவோட மதிப்பு மூணு, ஆரோட மதிப்பு மூணு டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற மூணு பை ரெண்டு மேலே பெருக்கல் தலைகீழாக போகும்போது ரெண்டு பை மூணு மாறுமா? மூணு இன்ட்டு ரெண்டு டிவைட் பை மூணு வரும் கமா மூணு. மூணு மூணு பெருக்கல் இருக்கா? பெருக்குனா ஒன்பது டிவைட் பை ரெண்டு. அடுத்து பாருங்க, பெருக்கல் இருக்கிற மூணுக்கும் வகுத்தில் இருக்கிற மூணு கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன வரும்? ரெண்டு மட்டும் வரும் கம்மா அடுத்து மூணு கம்மா ஒன்பது டிவைட் பை ரெண்டு. இது ஏ ஈக்குவல் மூணு, ஆர் வந்து பொது விகிதம் மூணு டிவைட் பை ரெண்டுன்னு இருக்கும்போது நமக்கு கிடைச்ச அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள். அடுத்து பாருங்கள் அடுத்து பாருங்கள் ஏ ஈக்குவல் சேம் மூணு மற்றும் அடுத்து இன்னும் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆரோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பை மூணு கண்டுபிடிச்சிருக்குமா? இப்போ ரெண்டு பை மூணு கொடுக்கலாமா? ரெண்டு பை மூணு எனில் இப்போ என்ன வரும்? அடுத்தடுத்த மூன்று உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். A divide by R comma A comma A R. இங்கே ஏவோட மதிப்பு என்ன? மூணு டிவைட் பை ஆரோட மதிப்பு என்ன? ரெண்டு பை மூணு கமா ஏவோட மதிப்பு மூணு கமா ஏஆர். நம்ம ஏவோட மதிப்பு மூணு, ஆரோட மதிப்பு ரெண்டு டிவைட் பை மூணு.
இங்கே ரெண்டு பை மூணாக இருக்கிறது பெருக்கத்தில் இதே மேலே போகும்போது மூணு பை ரெண்டுன்னு மாறுமா? இப்போ மூணு இன்ட்டு மூணு டிவைட் பை ரெண்டுன்னு வரும். கமா மூணு அப்படி வந்துடும். இங்கே மூணு பெருக்கல் இருக்குது, மூணு வகுத்தில் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? மூணு மூணு கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு ரெண்டு மட்டும் வரும். அடுத்து பாருங்க, இங்கே மூணு மூணு பெருக்கல் இருக்கா, பெருக்கலாமா? மூணு இன்ட்டு மூணு ஒன்பது டிவைட் பை ரெண்டு கமா மூணு கமா ரெண்டு. இது நமக்கு முதல் உறுப்பு ஏ மூணு நிற்கும் போது ப்ளஸ் பொது வீதம் வந்து ரெண்டு பை மூணுன்னும் போது அடுத்தடுத்து மூன்று உறுப்பு பார்த்தீங்கன்னா ஒன்பது டிவைட் பை ரெண்டு கமா மூணு கமா ரெண்டு. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து பிளாக்ல எழுதிக்கோங்க.